அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம ரிஷப ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாதம் கடைசி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரிய பகவான் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குதுங்க. சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் உச்சமடைந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாத பிறப்பு அப்படிங்கிறது சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நாளில் ஏற்படுங்க. தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில சஞ்சரிப்பார். மாதா மாதம் ஏற்படக்கூடிய சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரு சில விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்கள் ஏற்படும், ஒரு சில விஷயங்கள்ல மோசமான விளைவுகளும் ஏற்படும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான ரிஷப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய எந்த வைகாசி முழுவதும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகிறது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாத கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுங்க. உடல் நலனில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல நீங்க அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் பிறரிடம் பேசும் பொழுது சற்று கவனமாக பேச வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. முழுவதுமாக கோபப்படுவதை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். வேலையில நிதானத்துடன் செயல்படுவதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்குங்க. ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு இந்த காலம் ஏற்ற காலமாக கிடையாது. அதனால சற்று கவனமா இருக்க பாருங்க. எந்த ஒரு ஒப்பந்தங்களிலும் இந்த மாதம் நீங்க ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கலாம். அப்படி இல்லைன்னா நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் உஷாரா செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்த காலமாகவே இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு சில நேரத்தில் ஏற்பட்டாலும் கூட அதற்கு இணையான செலவுகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால செலவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். உடல் நலம் சீராக இருந்தாலும் மனம் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க.
எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாம நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதன் மூலமா மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி சற்று சோர்வான நிலையே இந்த காலகட்டத்தில் அடிக்கடி உங்களுக்கு உருவாகலாம். இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நீங்க இந்த காலகட்டத்தில் உற்சாகத்துடன் செயல்பட்டு நீங்க அனைத்து வேலைகளையுமே திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே சமயம் தொழில் ரீதியான பயணங்கள் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி ஏற்படுங்க. அதனால புதிய தொடர்புகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. இருப்பினும் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பரபரப்பாக நீங்க செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு ஏற்றவாறு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறதுல சிறிது காலதாமதம் ஆனாலும் கண்டிப்பாக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் நீண்ட நாட்களாக மனக்குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு இந்த காலத்தில் அந்த குழப்பம் தீர்வதற்குரிய ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வரும்பொழுது சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக ஒரு சிலர் செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதாவது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கான வாய்ப்பு இந்த வைகாசி மாதத்தில் சற்று கூடுதலாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அவர்களிடத்துல உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தையோ அல்லது முக்கியமான த விஷயங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி அவர்களிடத்துல வந்து நான் இந்த மாதிரி ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை இந்த விஷயத்தில் நான் முதலீடு பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஆலோசனைகளையும் உடன் பிறந்தவர்களிடத்துல நீங்கள் கேட்க வேண்டாம். இது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சற்று உடன் பிறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் உருவாகுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். உங்களுடைய முக்கியமான விஷயங்களை பற்றியும் நீங்கள் அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தடுமாற்றம் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். என்னதான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள்ல தடுமாற்றம், குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சரிங்க, சில நேரத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்களே ஒரு சிந்தனைகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. எதை பற்றியாவது நீங்கள் எதையாவது பற்றி நீங்கள் சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தேவையில்லாத சிந்தனைகளை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் தேவையில்லாத குழப்பங்கள், சிந்தனைகள் ஆட்கொள்ளாது.
இந்த மாதிரி நீங்கள் சிந்தனைகளை ஆட்பண்றீங்க, குழப்பங்கள் வந்து உங்களை ஆட்கொள்ளுது அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ அப்படி இல்லைன்னா உங்கள் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கிறதோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மனக்குழப்பம், தேவையில்லாத சிந்தனைகளில் இருந்து நீங்கள் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து எதிரிகள் எதிரிகள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதனால் எதிரிகள் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக ஒரு சிலர் வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய எதிரிகள் கூட கூட்டு சேர்ந்து அவங்க உங்களுக்கு சதியும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது ஒரு கலவையான மாதம். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கூட இருப்பவர்களால் மட்டுமே உங்களுக்கு அதீத அளவில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய குரிய ஒரு காலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரக நிலைகளுடைய மாற்றம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் கூட இருப்பவர்களையே உங்களுக்கு எதிரிகளாக மாற்றக்கூடிய ஒரு ந- தன்மையை ஏற்படுத்திடும். அதனால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, உங்கள் கூடவே இருப்பாங்க, உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. என்ன இவங்களுக்கு இப்படி கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்கல, இவங்களுக்கு இப்படி மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்குது, இவங்களுக்கு இப்படி ஒரு சலுகைகள் கிடைக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் மேலே பொறாமப்படுவாங்க. பொறாமையின் காரணமாக அவர்கள் உங்களை வந்து எதிரிகளாக பாவித்து நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைத்து சில சதி வேலைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதுனால உங்கள் கூட இருப்பவர்களிடத்துல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவர்களிடத்துல தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் இப்போதைக்கு இந்த வைகாசி மாதத்தில் பேசிக்க வேண்டாம், பகிர்ந்துக்க வேண்டாம், ஆலோசனைகளையும் கேட்க வேண்டாம். உங்களுக்கு ஆலோசனை வேணும், உங்களுக்கு ஏதாவது பகிர்ந்துக்கணும், இல்லை எதையாவது பற்றி விவாதிக்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா உங்களுடைய கணவன் கிட்டேயோ மனைவி கிட்டேயோ நீங்கள் அதை பற்றி இது பண்ணுங்க. அப்படியும் இல்லையா உங்களுடைய பெற்றவர்களிடத்துல தாய் தந்தையர் மத்தியில் நீங்கள் வந்து நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பேசலாம், பகிர்ந்துக்கலாம், விவாதிக்கலாம். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் விவாதி விவாதித்து ஆலோசனை கேட்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய பெற்றவர்களிடத்துலையோ அல்லது கணவன் மனைவி கிட்டேயோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசுங்க, பகிர்ந்துக்கோங்க, விவாதித்து நீங்கள் ஒரு முடிவை எடுக்க எடுங்க, ஆலோசனை பண்ணுங்க. ஆனால் சகோதரர் சகோதரிகள் மத்தியிலையோ அப்படி இல்லைன்னா உடன் பிறந்தவர்கள், அதாவது சகப்பணியாளர்கள், இந்த மாதிரியான சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதத்தில் எதையும் நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். எதை பற்றியும் நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளவும் வேண்டாம். அது உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இப்பிள்ளைகளால் பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நீங்கள் கொஞ்சம் கவலையும் அடைவீங்க. ஆனால் இந்த பிரச்சனையானது சில நாட்கள்லேயே சரியாகிடும். அதனால் நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். உங்களுடைய துணையிடமும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் எந்த பாதிப்பும் இருக்காது. அது உடனே சரியாகிடும். அதனால் அதை நினைத்தும் நீங்கள் பெரிதளவில் கவலை கொள்ள வேண்டாம். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத அக்கறையுடனும் கவனத்துடனும் இருக்க இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக தான் இருக்கும். நீங்கள் அதிகமான கடின உழைப்பை தர வேண்டியதாக தான் இருக்கும். அதே மாதிரி யாரிடமாவது நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா வாக்குவாதம் அப்படி ஏற்படுது அப்படின்னா அதனை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை தவிர்க்காமல் நான் இது பண்ணுவேன் தான், நான் பேசுவேன், நான் வாக்குவாதம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் பிரச்சனையில் சிக்குவதும் உறுதி. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். அதே சமயம் இந்த மாதம் வந்து ஓரளவிற்கு தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்குமே தவிர ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உங்களினுடைய துணையிடம் பேசும் பொழுது சற்று அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால் பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியமாகிறது. இதுவரைக்கும் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் இன்னும் உங்களுடைய உழைப்பினை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாடு செய்வதன் மூலமாக அல்லது அம்மன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் நிம்மதி சுபிக்ஷம் உருவாகும், கஷ்டங்கள் விலகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் வளம் பெருக ஆரம்பிக்கும்.